வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு ரெண்டு தலைப்புக்கு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு தலைப்புமே பழைய தமிழ் புத்தகத்தில் தான் இருக்கு. இதில் வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமில் மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷ குரூப் 2 கொஷினோட சேர்த்து 14 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். முதல்ல ப்ரூஃப் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பரிதிமாற்கலைஞர் 10th old புக்கில் வராரு. இவர் அழகாக நான் வந்து என்ன பண்ணிட்டேன், லைன் பை லைனாக நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து குரூப் 4 கொஷினையும் குரூப் 2 கொஷினையும் தான் சேர்த்து கொடுத்துருக்கேன். இங்கே நீங்களே பாருங்களேன். பரிதிமாற்கலைஞர் என்று போற்றக்கூடியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. VK Surya Narayana Sastri. அடுத்தது வந்து பரிதிமாற்கலைஞர் எந்த வருஷம் பிறந்திருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1980. இது அழகாக இதுலேயே பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே பாருங்களேன், சூரிய நாராயண சாஸ்திரியை தான் ஒரு பரிதிமார் கலைஞர்னு மாத்திட்டு இருப்பாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 1980 பிறந்திருப்பாருன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டு லைன்லேயே 19 குரூப் 4 16 குரூப் 4ல கேட்டிருக்கான். அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வந்து இதில் இருக்குதுங்க. என்னன்னா 2022 குரூப் 4 கொஷின். 2022னா 2019லயே நமக்கு வந்து புக்கு ஃபுல்லாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் 2022 நடந்த குரூப் 4ல பழைய புக்கில் இருந்து கேட்டிருக்கான். என்ன கேள்வின்னா, தமிழ் பயிலும் ஆர்வம் மிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பதுடன் அவர்களை இயற்தமிழ் மாணவன் எனவும் பெயரிட்டு அழைத்து வந்தவர் யாரு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுல பாருங்க, ஏன் தமிழ் மாணவன் ஒரு சப்டைட்டிலே இருக்குது பழைய புக்ல. அது அப்படியே இந்த லைனை தான் கொஷினாவே கேட்டு வச்சிருக்காங்க 2022 குரூப் 4 எக்ஸாம்ல. சூப்பர். அதுக்கு அடுத்ததா இன்னொரு ஆச்சரியம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 2022 குரூப் 2, 2018 குரூப் 2, 2018 குரூப் 4, இந்த மூணு எக்ஸாம்லையுமே இந்த பழைய புக்கில் ஒரு லைன் தான் கேட்டிருக்காங்க. என்னன்னா, சி வை தாமோதரனால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2022 குரூப் 2. முழுக்க முழுக்க இது பழைய புக்கில் தான் இருக்கு. பரிதிமாற்கலைஞர். இது பாருங்க, இதை நான் ஹைலைட்டே இங்கே பண்ணியிருக்கேன். இப்போ டைட்டிலே திராவிட சாஸ்திரின்னு சப்டைட்டில் கொடுத்துருப்பாங்க, அவரை பற்றி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது 2018 குரூப் 2 எடுத்துக்கிட்டிங்கன்னா சி வை தாமோதரனால் பரிதிமார் கலைஞருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பட்டம் யாது அப்படின்னு கேட்டிருக்கான். அது திராவிட சாஸ்திரி. இதே 2018 குரூப் 4ல பரிதிமார் கலைஞருக்கு திராவிட சாஸ்திரி என்னும் பட்டத்தை வழங்கியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சி வை தாமோதரனார். இந்த அதாவது 3 கொஷினுமே டிஃப்ரெண்ட் வேல கேட்டிருக்கான். ஆனால் கீ பாயிண்ட் ஒன்று தான். இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். 2022 குரூப் 4லையும் 2022 குரூப் 2லையும் பழைய புத்தகத்திலேருந்து கேட்டதால் வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமில் கூட பழைய புக்கில் இந்த டைட்டில் இருந்து கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட இது கொடுத்துருக்கேன். இதிலே கூட பாருங்களேன். ரூபாவதி காலாவதி ஆகிய நாடகங்களை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பரிதிமாற்கலைஞர். இது 2017 குரூப் 2ல கேட்டிருக்கான். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா 17, 18, 22 தொடர்ந்து 3 எக்ஸாம்லையும் குரூப் 2ல ஒரு கேள்வி பரிதிமார் கலைஞர்ல கேட்டிருக்கான். சரிங்களா? அப்படின்னும் போது கண்டிப்பாக 24 குரூப் 2லையும் ஒரு கேள்வி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுலேயே பாருங்களேன், ரூபாவதி காலாவதி அவருடைய படைப்புகள்னு கொடுத்துருப்பான். அதில் ஃபர்ஸ்ட்லேயே ரூபாவதி காலாவதி ஆகிய நாடக நூல்களை ஏற்றிருப்பான்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 2018 குரூப் 4ல கேட்டிருப்பான். குமரகுருபருடைய நீதி நெறி விளக்கம் என்னும் நூலுக்கு எத்தனை பாடலுக்கு பரிதிமாற்கலைஞர் உரை எழுதி ஆசிரியராக இருந்திருப்பார், உரை ஆசிரியராக இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தா 51 இருக்குது பாருங்க. அதுவும் அழகா இதிலே தான் இருக்கு. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்ததா மற்ற கேள்விலாம் நீங்களே பார்த்துங்க, தெளிவாகவே கொடுத்து வச்சிருக்கோம். ஜஸ்ட் ஒரு 2 பக்கம் தான். அந்த 2 பக்கத்துலேயும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை இணைச்சி வச்சிருக்கோம். புது புக்கில் எங்கன்னா இருக்காரா அப்படின்னு தேடி பார்க்கும்போது இருக்காரு. 12th new புக்கில் பொருள் மயக்கம் அப்படின்ற சாப்டரில் எண்டில் நமக்கு வந்து மொழியை ஆள்வோம் அப்படின்னு ஒரு சின்ன பாக்ஸ் நூல்வேலி சைஸுக்கு கொடுத்துருப்பாங்க. அதில் பரிதிமார் கலைஞரை பற்றி கொடுத்துருக்கான். அதையும் நான் கொடுத்துட்டேன். சரிங்களா? ஒரு முக்கா பக்கத்துக்கு வருது. அதையும் ஒரு முறை படிச்சுக்குங்க. ஏன்னா இப்போ பழைய புக்கு 90% கேட்குறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இவரை பற்றி புது புக்கில் கொடுக்கும்போது இந்த இன்ட்டை கூட டைரெக்டாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஒன் டைம் படிச்சுக்குங்க. சரிங்களா? 10% இதுலேருந்தும் கேட்க வாய்ப்பு இருக்குது. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்த தலைப்பா உ.வே. சாமிநாதர். இந்த உ.வே. சாமிநாதரை பற்றி 6th old புக்கில் அவருக்குன்னு தனி யூனிட்டே இருக்குங்க, தமிழ் தாத்தா உவேசான். புது புக்கில் வந்து பார்த்தா அவ்வளோவா அவளுக்குன்னு ஒரு யூனிட் மாதிரி இல்லை. சரிங்களா? நூல்வேலி மாதிரி தான் கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய புக்லேயே 2024 குரூப் 4ல் ஒரு கேள்வி, 22 குரூப் 4ல் ஒரு கேள்வி, 22 குரூப் 2ல் ஒரு கேள்வி, 22 குரூப் 8ல் ஒரு கேள்வி, 2023 குரூப் 3A எக்ஸாமில் வந்து கேட்கல. இது ஏன் நான் 2022 24 கொடுத்துருக்கேன்னா, இந்த சிலபஸ் இப்போ நமக்கு வந்து 52 தலைப்புன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா 2022 தான் மாடிஃபை பண்ணி நடந்த எக்ஸாம்ஸ். ஸோ சிலபஸ் மாடிஃபிகேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் 4 எக்ஸாமில் உவேசா கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 2லையும் உவேசா பற்றி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. நான் 6th புக்கில் அழகாக இன் பை இன்ட்டாக கொடுத்துட்டேன். சரிங்களா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மஸ்ட்டாக நம்ம நோட்ஸில் வந்து இந்த கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். அது எந்த வருஷம் கேட்டிருக்கான் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இதில் பாருங்களேன், 2022 குரூப் 2ல கேள்வி கேட்டிருக்கான். கீழ்காணும் உவேசா பற்றி சரியான தொடரை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்கான். ஃபர்ஸ்டா உவே சாமிநாதருடைய இயற்பெயர் வெங்கடரத்தினம், இவருடைய ஆசிரியர் மீனாட்சி சுந்தரம், இது கரெக்டு. அதுக்கப்புறம் குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பிட்டார், கரெக்டு. அதுதான் வந்து பார்த்தா தேடி தேடி அலைஞ்சி பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் உவேசா வந்து மூன்றாம் தமிழ் சங்க தலைவர், இல்லைங்க அது மட்டும் கிடையாது. அப்போ 1 2 சரி. அப்போ இது வந்து பார்த்தா முழுக்க முழுக்க ஓல்டு புக்கில் தான் இருக்குது. புரியுதுங்களா? சூப்பர். அப்போ இதில் இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ப்ளஸ் புது புக்கில் எங்கெல்லாம் உவேசா இருக்காரு அப்படின்னு பார்த்தா 12ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நூல்வெளியாக வந்து பார்த்தீங்கன்னா உவேசா பற்றி இருக்கும். சரிங்களா? இதில் ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புலமை பெருங்கடல் அப்படின்னு உவேசாவை சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூல்வெளியில் இருக்கும். இந்த கேள்வி 2024 குரூப் 4ல கேட்டிருக்கான். இதுதான் ஹைலைட்டான விஷயம். அப்போ இந்த நூல்வேலியிலிருந்து ஒரு பர்டிகுலர் ஒரு சிறப்பு பெயர் எடுத்துறதால வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமில் இந்த நூல்வேலியிலிருந்தே கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால் இதையும் அழகாக படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? சூப்பர். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 தலைப்பு முடிஞ்சிருச்சு. கூடவே 3 டாபிக் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் நம்ம டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 12வது நோட்ஸ் வந்தாச்சு. ஆல்ரெடி 13 வந்து நேற்று போட்டோம். அதாவது நம்பர் கொஞ்சம் மாறிடுச்சு. அதனால சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்பர் தானே அப்படின்னு நேற்று 13 பார்த்துட்டு இன்னைக்கு 12 பார்க்குறோம். இன்னைக்கு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் 52 தலைப்பு இல்லையா, 3 பகுதியாக பிரித்து கொடுத்துருப்பாங்க இல்லை. அதில் 3வது பகுதியில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கும். அதில் ஒரு 21 தலைப்பு இருக்கும். அந்த 21 தலைப்பில் 9வது தலைப்பாக உரைநடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட நபர்கள் பேர் இருக்கும். அதில் பரிதிமாற்கலைஞர், அப்புறம் தனிநாயகம் அடிகள், செய்குதம்பி பாவலர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் பரிதிமாற் கலைஞருக்கு நோட்ஸ் கொடுத்தாச்சு. இது பழைய புக்கில் இருக்குது. இது என்னப்பா தனிநாயகம் அடிகள், செய்குதம்பி பாவலருக்கு கலர் வேற கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு கேட்டால், இந்த தனிநாயகம் அடிகள், செய்குதம்பி பாவலர், காயிதே மில்லத் இவங்கெல்லாம் 2022 நம்மளுடைய குரூப் 2 சிலபஸ்ல சேர்த்த புது நபர்கள் ஒரு 9 நபர்களை சிலபஸ்ல சேர்த்துருக்காங்க. சரிங்களா? அதுல ஒரு 3 நபர்களுக்கு நம்ம இன்னைக்கு நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ இதை கடந்த 10 வருஷத்துல நம்ம தேடி தேடி பார்த்தனாலும் தனிநாயகம் அடிகள், செய்குதம்பி பாவலர், காயிதே மில்லத்தை பற்றிலாம் நமக்கு கொஷின்ஸ் கிடைக்காது. ஏன்னா அது 2022 தான் சிலபஸ்ல சேர்த்துருக்காங்க. கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லையும் இந்த 3 தலைப்பில் இருந்து ஒரு கொஷின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். புரியுதுங்களா? சூப்பர். இவங்க எங்க இருக்காங்க அப்படின்ற வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருக்கங்க. இதுல முதல் வந்து பரிதிமாற் கலைஞர் 10th old புக்கில் வராரு, 12th new புக்கில் வராரு. உவேசா பொறுத்த வரைக்கும் 6th old புக்கில் இருக்காங்க, 12th new புக்கில் வராங்க. அதுக்கப்புறம் தனிநாயகம் அடிகள் வந்து 9th new புக்கில் இயல் 9ல விரிவாகும் ஆளுமை அப்படின்ற சாப்டருக்குள்ள வராரு. அடுத்தது காயிதே மில்லத் வந்து 7th new புக்கில் இயல் 9ல கண்ணியமிக்க தலைவர் அப்படின்ற சாப்டர்ல வராரு. இந்த கண்ணியமிக்க தலைவர், அதாவது காயிதே மில்லத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு, நல்லா படிச்சுங்க. அதுக்கு அடுத்தது வந்து செய்குதம்பி பாவலர் வந்து 10th new புக்கில் இயல் 5ல நீதி வெண்பா அப்படின்ற சாப்டர்ல வராரு. அவ்வளோதாங்க. இந்த 5 தலைப்புக்கும் இன்னைக்கு நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அப்போது இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா பர்டிகுலராக ஒரு டாபிக், அதாவது இப்போ 9வது டாப்பிக்காக அதை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கல. 9, 10, 13 இந்த 3 தலைப்பில் ஒவ்வொரு நபர்கள் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? புரியுதுங்களா? 2 தலைப்பு பழைய புக்கில் இருக்குது, 3 தலைப்பு புது புக்கில் மட்டும்தான் இருக்குது. அழகாக லைன் பை லைனாக ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது சார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த நோட்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்டோம். இதுக்கு ரிலேட்டடாக குரூப் 2 தரத்தில் கடந்த 10 வருஷ கேள்வியோடு சேர்த்து ஃப்ரீ ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சிட்ருக்கோம். என்னால் ஆன்லைன் டெஸ்ட் எழுத முடியாது அப்படின்றவங்களுக்கு நம்ம அந்த ஆன்லைன் டெஸ்ட்டில் கொடுக்குறோம் இல்லையா, அந்த கொஷினை பிடிஎஃபாகவே மாற்றி 101 ரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த 101 ரூபா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பகுதி அதாவது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுக்கு மட்டும் 21 தலைப்புக்கு உங்களுக்கு நோட்ஸும் அந்த தலைப்பு, அதாவது அந்த தலைப்புக்கு ரிலேட்டடாக கடந்த 10 வருஷ கேள்வி, ஃப்யூச்சரில் கேட்கக்கூடிய கேள்வி அப்படின்னு நம்ம வந்து பிடிஎஃபாகவே கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். கூடவே 101 ரூபாய் பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களை ஒரு குரூப்பில் சேர்த்துட்டு உங்களுக்கு அந்த மெட்டீரியல் கொடுத்துருவாங்க. தெளிவாக புரியுதுங்களா? Super sir. அம்மா இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கொஞ்சம் நவுந்து வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருக்கும், PDF அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கு நேராக ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். முக்கியமாக சொல்லிடுறேன், ஸ்லோவாலாம் போலங்க, கரெக்டாக போகுது. நம்ம கொடுக்கறத அழகாக நீங்கள் படிச்சுட்டு வந்தாவே போதும். நம்ம 8 நாளில் பகுதியை முடிச்சிடணும்னு சொன்னோம். அடுத்த பிளான் 5 நாளில் இலக்கணத்தை முடிச்சிருவோம், இலக்கியத்தை அந்த 10 தலைப்பை முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம கைவசம் ஒரு 5 நாள் இருக்கும். அந்த 5 நாளில் மற்ற தலைப்பு, அதாவது இலக்கணம் இருக்கு இல்லையா, அந்த தலைப்புக்கு ப்ராக்டிக்ஸு, வேற ஏதாவது புத்தகத்தில் விட்டுருந்தா அந்த பகுதி எல்லாத்தையும் அழகாக பார்த்துட்டு போயிடலாம். ஈஸியாக 95க்கு மேற்பட்ட கேள்விகள் எளிமையாக போட முடியும். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.